வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் thayir semiya சுலபமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இதுக்கு உங்களுக்கு பிடிச்சமான காரசாரமான துவையல், ஊறுகாய், அப்பளம், வடகம், வத்தல் இதெல்லாமே சேர்த்து சாப்பிட நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே இந்த thayir semiya ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தயிர் சேமியாவுக்கு சேமியா வேக வைக்கிங்க. தண்ணி கொதிக்க வச்சிருந்தா தண்ணி கொதிச்சிருச்சு. இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் திக்கான சேமியாவாக thayir semiya செய்ய எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். தண்ணி கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கணுங்க. அப்போ தான் வெந்து அந்த தண்ணியை வடிச்செடுக்க சரியாக இருக்கும். சேமியா வேகிறது கூடவே சிறிதளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சேமியா நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கும் போதுங்க பொங்கி வந்துடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். சேமியா ஒரு அஞ்சாறு நிமிஷத்தில் நல்லா வெந்துருங்க. கிட்ட இருந்து பார்த்து வெந்த உடனே வடிச்சு எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இல்லாட்டி ரொம்பவும் குழஞ்சி போயிடும். பாருங்க, இப்போ வடிச்சாச்சு. இது மேலேயே நார்மல் பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி வடிச்சிட்டு சூடாற வச்சுக்கலாங்க. இப்போ சேமியா நல்லா சூடாறிடுச்சுங்க. சேமியா வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாம் கலந்த பிறகு கொஞ்சம் உப்பு பத்தாத தன்மையில் இருக்கும். அந்த டயத்தில் நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துக்கும் போது சரியாக இருக்கும். இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிரை நல்லா கட்டிகள் இல்லாமல் அடித்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தால் ரொம்ப அதிக புளிப்பில்லாத ஓரளவுக்கு மீடியமான புளிப்புள்ள தயிரை சேர்த்து கலந்து thayir sadam சாப்பிட்டுக்கலாங்க. கொஞ்சம் லேட்டாக ஒரு மணி நேரம் கழித்து ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது கொஞ்சம் பால் சேர்த்துக்கிட்டால் உங்களுக்கு சரியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விடும்போதுங்க நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பால் சேர்த்து கொடுத்து விடும்போது ரொம்ப அதிக புளிப்புத்தன்மை இருக்காது. இப்போ தாளிக்க தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இது கூடவே முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு அவங்க தேவைக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இது கூட உலர்ந்த வெள்ளை திராட்சை, உலர்ந்த கருப்பு திராட்சை, இதெல்லாம் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாங்க. சேர்த்தாமலும் கூட செய்யலாம். வறுபட்டுருச்சுங்க. இது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்கின இஞ்சி, சிறிதளவு கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சிருக்கு. இது கூடவே சிறிதளவு மல்லித்தழை, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணும், கருக விடாமல் பார்த்துக்கணுங்க. இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை thayir semiya கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ தாளிதம் சேர்த்தாச்சுங்க. நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இது கூட விருப்பப்பட்டால் கொஞ்சமாக மாதுளம்பழம், அது கூடவே பன்னீர் திராட்சை இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. நம்ம விருப்பம்தான். நல்லா கலந்து விட்டாச்சுங்க. டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பு கலந்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் தயிர் சேமியா செய்துட்டேங்க. இதுக்கு உங்களுக்கு பிடிச்சமான காரசாரமான துவையல், ஊறுகாய், அப்பளம், வடகம், வத்தல் இதெல்லாமே சேர்த்து சாப்பிட நல்லா இருக்குங்க. இது வெறுமனா சாப்பிடவே இந்த தயிர் சேமியா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.